வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டனா, கரெக்டாக இந்த ரவுண்டனா இருந்து ஜிகே ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு அப்படியே பக்கத்தில், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பக்கத்தில் மெயின் ரோட்டுக்கு மேலேயே ஒரு 4.60 சென்ட், 4.5 சென்ட் கடமனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயின் ரோடு பேஸில் நிறைய பேர் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதில் ஒரு சூப்பரான இடம். மொத்தத்தில் 4.5 சென்ட் இருக்குது. அதில் 2 சென்ட்டை நீங்கள் பாதியாக பிரித்து கூட வாங்கிக்கலாம். மெயின் ரோட்டுக்கு மேலே ஒரு சூப்பரான இடம், ஒரு லைன் கடை மாதிரி கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடம். இதுதான் லேண்டு. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. Corner plot. Tenkasi Madurai main road மேலேயே இருக்குது. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பக்கத்துலேயும் ஜிகே ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயும் கொஞ்சம் முன்னாடி வரும். கரெக்டாக அண்ணா நகர் 8வது தெரு என்ட்ரன்ஸில் இருக்குது. உங்களுக்கு 8வது தெரு ரோடு வரும், மெயின் ரோடு வரும், ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. ஒரு காம்ப்ளெக்ஸ் டைப்பில் சின்னதாக போடுறதுக்கு ஒரு சூப்பர் இடம். இல்லை லைன் கடை மாதிரி ஒரு 4 கடைகள் கட்டி விடலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல இடம். கொஞ்சம் எல் டைப்பில் வரும் இடம். முன்னாடி ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 28 அடி இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ். முன்னாடி கொஞ்சம் இடத்த ஒரு 5 அடிக்கு கார் பார்க்கிங் போட்டு இல்லை பைக் பார்க்கிங்கோ போட்டுட்டு பின்னாடி லைன் கடை மாதிரி ஒரு 4 கடை இல்லை 5 கடை கட்டலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். ஒரு வாடகை நல்ல வாடகை வந்துக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி குத்துக்கல் உள்ள சார் ரோட்டு மேலே இடமே கிடையாது. மெயின் ரோட்டு மேலே நீங்கள் விசாரிச்சுக்கலாம். இந்த ரோட்டு மேலேயே ஒரு சூப்பரான இடம். நீங்கள் கரெக்டாக ரவுண்டனாலேருந்து ஈனா வழக்கு வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா 4 சென்ட் 5 சென்டில் இடமே கிடையாது. 1 சென்ட் 2 சென்ட்டாக ரெண்டு பேர் ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, கொடுக்க முடியலை நம்மளால். அந்த அளவுக்கு டிமாண்ட் ஆகி போச்சு. இந்த குத்துக்கல் வலசை ரோடு ஃபுல்லாகவே கமர்ஷியல் தான். நீங்கள் எங்கே இல்லாத கடைகளே கிடையாது. அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே எல்லா கடைகளும் வந்துருச்சு. கும்பகோணம் டிகிரி காப்பி அப்படியே ஆப்போசிட்டில் பக்கத்தில் தான் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, 28 அடி. சைடு ரோடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 அடி இருக்கும். அதனால் நீங்கள் எப்படினாலும் கடை கட்டிக்கலாம். முன்னாடி கார் பார்க்கிங் பைக் பார்க்கிங்காக வச்சுட்டு சைடில் ஒரு 5 கடைகள் கட்டலாம், லைன் கடை மாதிரி. இல்லை மொத்தத்தில் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் மட்டும் ஒரு கடை சின்ன கடையாக கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடம். எல்கா ஃபுல்லாகவே காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்கிறாங்க, அதாவது பேஸ் மட்டம் போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டாக பிரிச்சும் தரங்காங்க. அதனால் பாதி பாதியாக கூட நம்ம வாங்கிக்கலாம். 2.25 சென்ட் 2.25 சென்ட்டாக கூட வாங்கிக்கலாம். ஒரு கிளினிக் கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடம். மெயின் ரோட்டு மேலே இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சைடு ரோடு இருக்கிறதுனால பார்க்கிங்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கிளினிக் கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடம். ஒரு கிளினிக்கு இல்லை ஒரு டென்டல் ஹாஸ்பிட்டல் இல்லை ஒரு டென்டல் கிளினிக்கு ஒரு சூப்பர் இடம். கார்னர் பீஸு மெயின் ரோட்டு மேலே ஒரு நல்ல இடம். கார்னர் பீஸ் அப்படிங்கிறதுனால நம்ம தேவைக்கு எப்படினாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் எல்லாமே நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓனர் போட வேண்டாம்னு சொல்லியிருக்கிறதுனால நம்ம போடலை. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.